திருமயம் அருகே சிவபுரத்தில் பாரம்பரிய உடையணிந்து கும்மியடித்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வருகிற பதினான்காம் தேதி தமிழகம் முழுவதும் பொங்கல் விழா கொண்டாடப்பட உள்ளது. அதனை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான பள்ளி கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அரசு தனியார் பள்ளி கல்லூரிகளில் மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து கும்மியடித்து நடனமாடி பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த ஆலம்பூண்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி நிறுவனத்தில் பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாணவர்கள், மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் தமிழர்களின் பாரம்பரிய ஆடைகளை அணிந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோலாட்டம், சிலம்பாட்டம், உரியடித்தல், இளவட்டக்கல் தூக்குதல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் அங்காளம்மன் பாடலுக்கு கல்லூரி மாணவிகள் உற்சாகமாக நடனமாடினர். அதனைத் தொடர்ந்து சினிமா பாடல்களுக்கு கல்லூரி மாணவிகள் உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த மதுக்கூர் பேரூராட்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் வகிதா பேகம் ஹாஜா முகைதீன், துணைத் தலைவர் வீரமணி, பேரூராட்சர் செயல் அலுவலர் கார்த்திகேயன் உள்பட பலர் ஆர்வமாக கலந்து கொண்டனர்.